அஸ்ஸலாமு அலைக்கும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தொழுகையை தொழுதார்கள். தொழுது முடித்ததும் ஷைத்தான் எனக்கு முன் தோன்றி என் தொழுகையை முறித்துவிட முயன்றான். அவன் மீது அல்லாஹ் எனக்கு சக்தியளித்தான். அவன் குரல் வளையை நான் பிடித்துவிட்டேன். அவனை ஒரு தூணில் கட்டி வைத்து காலையில் நீங்கள் எல்லாரும் பார்க்க வேண்டுமென விரும்பினேன். இறைவா, எனக்கு பின் யாருக்கும் வழங்காத ஆட்சியை எனக்கு வழங்குவாயாக என்று நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியது என் நினைவுக்கு வந்தது. அதனால் அவனை விட்டு விட்டேன். இழிந்த நிலையில் அவனை அல்லாஹ் விரட்டியடித்து விட்டான் என்று கூறினார்கள். ஸஹீஹ் புகாரி ஆயிரத்து இருநூற்று பத்து, அத்தியாயம் இருபத்து ஒன்று, தொழுகையில் செய்யும் பிற செயல்கள்.